போன் ரீஅலைன்மெண்ட், அஸ்திக்கட்டுன்னு ஒரு படிப்பு இருக்கு. இது ஏன் சொல்றேன்னு கேட்டிங்கன்னா, நல்லா கவனிங்க, நீங்க ஏற்கனவே எல்லாரும் செய்யறத பண்ணக்கூடாது. இது ஒரு பிஸ்னஸ்ல வந்து ஒரு மெத்தட், ஒரு நூதன முறை. புதுசாக செய்யணும், இல்லை புதுசாக பேர் வைக்கணும். அஸ்திக்கட்டுன்னு சொன்னால் உங்களுக்கு புதுசாக இருக்கா இல்லையா? அப்போ அது நீங்கள் படித்தா அதில் சம்பாதிக்கலாமா இல்லையா? அஸ்திக்கட்டு கான்செப்ட் சொல்கிறேங்க. அஸ்திக்கட்டுங்கிறது ஒரு கான்செப்ட். நமது உடம்புல தொண்ணூற்றி ஆறு எலும்பு இணைப்புகள் இருக்குதுங்க. பாருங்க, இங்கே பாருங்க, வளையுதா? ஒன்று, ரெண்டு, மூணு, இது நாலு, மணிக்கட்டு நாலு, கை மூட்டு, அந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் எங்கெங்கெல்லாம் நம்ம உடம்புல இப்படி வளையுதோ ஆட்ட முடியுதோ அதெல்லாம் ஒரு ஜாயிண்ட். மணிக்கட்டுல இருந்து கை மூட்டு வரைக்கும் எங்காவது அசைக்க முடியுமா? அப்போ இங்கே ஜாயிண்ட் இல்லை. இப்படி இந்த வலது கையில மட்டும் பதினேழு ஜாயிண்ட் இருக்குங்க. இடது கையில பதினேழு ஜாயிண்ட், வலது காலில் பதினேழு, இடது காலில் பதினேழு. எலும்பு இருக்கு இல்லைங்களா? எலும்புல லம்பாடு, தொராசிக்கு, சர்வைக்கல், இப்படியெல்லாம் மொத்தமாக கணக்கு போட்டால் தொண்ணூத்தாறு ஜாயிண்ட்டுங்க. நல்லா கவனிங்க, இது ஒரு கான்செப்ட். நமது உடம்புல தொண்ணூத்தாறு ஜாயிண்ட் இருக்கு இல்லைங்களா? ஏன் தெரியுமா அது வளையுது? ரெண்டு எலும்புக்கு நடுவில் ரெண்டு எம்எம் கேப் இருக்குமாமா, டூ மில்லிமீட்டர். அதனால தான் அது வளையுதாமா. இந்த கதவு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், கதவுல நடுவில் கேப் இருக்கு இல்லைங்களா? அதனால தான் கதவு மூடி திறக்குது. அந்த கேப்ல ஒரு ஆப் அடிச்சிருங்க, திறக்க முடியாது. இந்த ரெண்டு எம்எம் இருக்கிற அந்த கேப்பு ஒரு எம்எம் வலிக்குமாமா. அதான் மூட்டு வலி, அதான் கழுத்து வலி, இடுப்பு வலின்னு சொல்றாங்க இல்லைங்களா? எலும்புக்கு நடுவில் உள்ள கேப் ரெண்டு எம்எம் இருக்கிறது, ஒரு எம்எம் வந்தால் வலிக்கும். அது ஜீரோ ஆயிடுச்சு, அசைக்க முடியாது. இது வரைக்கும் தூக்க முடியுங்க, அப்புறம் கை தூக்க முடியலைங்க, கழுத்து திருப்ப முடியலைங்கன்னா ஜீரோ ஆயிடுச்சுன்னு அர்த்தம். பாருங்க, ரெண்டு எம்எம் இருக்கு இல்லையா? மூணுன்னு போனால் வலிக்குங்க, நாலுன்னு போனால் பயங்கரமாக வலிக்கும். ஒன்றுன்னு வந்தால் பாதி அசையும், மீதி அசையாது. ஜீரோ பண்ணால் மொத்தம் அசையாது. புரிஞ்சுங்களா? கேப் அதிகமானாலும் கம்மியானாலும் வியாதி. இது ஒரு கான்செப்ட்.